எல்லாரும் இது ஒரு பாடம்னாங்க நான் சொல்றேன் இந்த கலை உலகத்தில் இத்தனை வருஷம் இருந்து எல்லா தொழிலையும் ஒரு அளவுக்கு செய்து எல்லா சங்கங்களும் இருந்ததுனால என்னுடைய அனுபவத்தில் அதை சொல்றேன் இந்த படம் ஒரு பாடம் அல்ல இந்த படம் ஒரு பல்கலைக்கழகம் எதுக்காக நான் சொல்றேன் அதே விளக்கமா சொல்லிடுறேன் கதை இப்படி ஒரு கதை எழுத முடியுமா ரெண்டே ரெண்டு கேரக்டர் அவர் சொன்ன மாதிரி காதல் ஒரே ஒரு வார்த்தை சந்தேக பிரியாணின்னு வெளியே போயிட்டா அவ்வளோதான் இதுதான் கதை கண்ணதாசன் அவர்கள் இந்த படத்துக்கான பாட்டை எழுதும்போது ஒரு பாட்டில் கொஞ்சம் தடுமாறுனார் சித்ராலக்ஷ்மனுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் அப்போ அவர் என்ன கேட்டாருன்னா ஒரிஜினலில் அவர் எழுதின லைன்ஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னார் ஒரிஜினல் எழுதினவர் யாருன்னா ஆத்திரையா கவிஞர் ஆத்திரையா ஆந்திராவில் அவ்வளோ பெரிய ரைட்டர் நான் ஒரு அறுபத்தொம்பது படம் தெலுங்கில் பண்ணியிருக்கேன் முதல் படம் அவர் எனக்கு வசனம் எழுதினார் அந்த படத்தில் நான் வேலை செய்யும்போது எப்படி இந்த கதையை பிடிச்சேன்னு கேட்டார் ஒரு கதை நாகேஸ்வராக தான் நடித்தார் சிலிப்பி கிருஷ்ணடும் நான் இப்படி இப்படி தான் அப்படின்னேன் ஓ கேஸ் மாஸ்டரா நீ அப்படின்னார் நல்லா புரிஞ்சுக்குங்க கேஸ் மாஸ்டர்னா எதுக்காக அவர் சொன்னார்னா பல இடத்துல படித்ததை கேட்டதை பார்த்ததை இதையெல்லாம் தான் கேட்டு நான் கதாசிரியன் ஆனவன் எனக்கு எழுத தெரியாது உண்மையாக சொல்கிறேன் எழுத தெரியாது ஆனால் அந்த ஆத்திரியா அவர்களோட பழகினதுக்கு பின்னாடி தான் ஓஹோ நம்ம இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும் அப்படிங்கிற எனக்கு வந்துச்சு அவர் அந்த பாட்டில் எழுதின அந்த லைனை அப்படியே கண்ணதாசன் எடுத்து வச்சிருக்காரு ரெண்டு மனம் வேண்டும்ங்கிறது அவர் எழுதின வார்த்தைகள் அதே போல் அந்த படம் அந்த கதை ஒரு சினிமாக்காரருடைய கதை அல்ல ஒரு சினிமா ரைட்டர் எழுதின கதை அல்ல கௌசல்யா தேவிங்கிற ஒரு லேடி எழுதின நாவல் இந்த நாவலை வச்சுக்கிட்டு ராமாநாயுடு சார் பல பேர்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துட்டுருக்கார் இதை எப்படியாவது படமாக்கணும் படமாக்கணும்னு நம்ப மாட்டீங்க அவரே சொன்னதை சொல்கிறேன் ஏன்னா அந்த கம்பெனிக்கு நான் நாற்பத்தொரு படம் பண்ணியிருக்கேன் அவர் அந்த புத்தகத்தை படுக்கும்போது தலையணிக்கு அடியில் வச்சுக்கிட்டு தான் படுப்பாராம் காலையில் எழுந்தோன்னு அதை படிக்கிறது ராத்திரி படுக்க போகும்போது திருப்பி திருப்பி படிக்கிறது இப்படி அது மேலே அவருக்கு ஒரு பைத்தியம் ஆயிடுச்சு எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா அந்த ஆத்திரையா அந்த நாவலை அருமையா எழுதி அது ஒரு ஓடின படம் எல்லாரும் இது ஒரு பாடம்னாங்க நான் சொல்றேன் இந்த கலை உலகத்தில் இத்தனை வருஷம் இருந்து எல்லா தொழிலையும் ஓரளவுக்கு செய்து எல்லா சங்கங்கள்லேயும் இருந்ததுனால என்னுடைய அனுபவத்தில் அதை சொல்றேன் இந்த படம் ஒரு பாடம் அல்ல இந்த படம் ஒரு பல்கலைக்கழகம் எதுக்காக நான் சொல்கிறேன் அதையும் விளக்கமாக சொல்லிடுறேன் கதை இப்படி ஒரு கதை எழுத முடியுமா ரெண்டே ரெண்டு கேரக்டர் அவர் சொன்ன மாதிரி காதல் ஒரே ஒரு வார்த்தை சந்தேக பிரியாணின்னு வெளியே போயிட்டான் அவ்வளோதான் இதுதான் கதை இதுதான் இவ்வளோதான் இதுக்கு முன்னாடி ஒரு கதை வந்திருக்கு இது மாதிரி பல பேருக்கு தெரியாது தெரியாதவங்களுக்கு மட்டும் சொல்கிற தெரிஞ்சவங்களுக்கு வேண்டாம் அந்த பெங்காலி ரைட்டர்கள் தேவதாஸ் அந்த தேவதாஸ் ஒரு காதல் கதை தான் வசந்த மாளிகையும் காதல் கதைதான் ஆனால் என்ன வித்தியாசம் இங்க நான் சொன்னேனே பல்கலைக்கழகம் எப்படி கதை கதை எழுதணும்னு நினைக்கிற இன்றைய இளைஞர்கள் கூட இந்த படத்தை பார்த்தீர்களே ஆனால் ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல ஸ்கிரீன் பிளே சிறந்த வசனங்கள் நல்ல பாடல்கள் இருந்தால் அந்த படத்தை வெற்றி படமாக்க முடியும் இன்று வரை ஓடிக்கொண்டிருக்கிற இந்த படம் அதற்கு ஒரு சாட்சி கதை வசனம் யோசிச்சு பாருங்க என்ன அறுபத்தொன்பது படம் எழுதின என்ன கேஸ் மாஸ்டர் சொல்லி முதுகில் அடிப்பார் வயசானவர் ஆனால் அடிச்சா தாங்க முடியாதுங்க அப்படி ஸ்ட்ராங்கா இருப்பார் அந்த ஆத்தரையா அவர் எழுதியிருக்கார் பாடல்களையும் அவர் எழுதியிருக்காரு கணதாசன் அதை கேட்டு அப்படியே எழுதினார் ஆனால் பாலமுருகன் எல்லா சீனும் அப்படி எழுதல்ல பல சீன்கள் பாலமுருகன் தருடைய ஒரிஜினல் அவர்கள் சொன்னார்களே சில வசனங்கள் அந்த வசனங்கள் எல்லாம் பாலமுருகன் எழுதியது ஒவ்வொரு இடத்துக்கும் அருமையாக எழுதியிருக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு அருமையான எழுத்தாளர் வசனம் எப்படி எழுத வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த படத்தை பார்த்து பாலமுருகன் என் வசனங்களை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் இன்றைய இளைஞர்கள் கூட கற்றுக்கொள்ளலாம் அடுத்ததாக போட்டோகிராஃபி டிஓபி டைரக்டர் ஆஃப் போட்டோகிராஃபி வின்சென்ட் சார் உண்மையை சொல்லுங்க இந்த பாட்டு பார்க்கும்போது அந்த க்ளோஸ் சிவாஜி இப்படி திரும்பி இப்படி திரும்பி இப்படி நடப்பார் அப்போ அந்த கேமரா எப்படி ரோல் பண்ணணும் எங்கே வச்சிருந்துருப்பார் கேமராவை முன்னூற்றி அறுபது டிகிரிக்கு சுழாட்ட முடியாது ஆனால் கேமரா சுழலுது உண்மையாக இல்லையா அப்போ அது எப்படி எடுத்துருப்பாரு யோசனை பண்ணி பாருங்க நான் பார்த்துருக்கேன் பெட்ஷீட் போட்டுட்டு பெட்ஷீட்டில் கேமரா வச்சுட்டு வின்சென்ட்டை அதை நாலு அவருடைய அசிஸ்டன்ட் இழுத்து சுத்திட்டு வருவாங்க சோ ஒரு ஷாட் இப்படித்தான் வேணும் அப்படின்னு கன்சீப் பண்றதை விட அந்த கன்சீவ் பண்ண ஷாட்டை இப்படித்தான் எடுக்க முடியும் என்று சிந்தித்து எடுத்தாரே அந்த வின்சன்சாருடைய திறமை நாம் இன்றும் போற்றக்கூடியது நாம் இன்றும் கற்றுக்க வேண்டியது உண்டா இல்லையா உண்டா இல்லையா அடுத்தது பாடல்கள் ஒவ்வொரு வரியையும் பார்த்துட்டு வாங்க இன்னைக்கு எழுதுற பாடல்கள் அதிகமாக வரிகளை காணோம் இதை பின்னாடி இருக்கு இன்னைக்கு எழுத வேண்டியவங்க கற்றுக்க வேண்டியது கண்ணதாசன் கவிதைகளை பாடல்களை பார்த்து சினிமாவுக்கு வர வேண்டிய கவிஞன் கற்றுக்கொள்ள முடியுமா இல்லையா கற்றுக்கொள்ளலாம் சிவாஜி சார் அதை பத்தி நான் பேசுறதுக்கே தகுதி ஏன்னா அண்ணா மார்லன் பிராண்டோ முயற்சி பண்ணினால் சிவாஜி போல் நடிக்க முடியும் என்று சொன்னார் மார்லன் பிளான் நடிச்சாரே அவரு மகா பெரிய நடிகர் உலகத்தவர் ஏற்றுக்கொண்ட நடிகர் இவர் தமிழ்நாட்டுக்குள் பிறந்ததனால் இந்த புகழோடு நின்று விட்டார் இவர் உலகத்தின் வேறு நாடுகளில் பிறந்திருந்தார் இவருடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள் ஆகவே நாளைக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று வருகின்றவர்கள் சிவாஜி சரிடம் கற்றுக்கொள்ளலாம் ஆகவே இந்த படம் ஒரு பல்கலைக்கழகம் வாணிஸ்ரீ பெரிய அழகில்லை ஆனா அந்த கண்ணில் இருக்கிற அந்த எக்ஸ்பிரஷன் யோசனை பண்ணி பாருங்க எவ்வளவு அழகா அந்த கேரக்டரை ஹேண்டில் பண்ணி எவ்வளவு அழகா அதை பிரசன்ட் பண்றாங்க என்னைக்கும் நடிக்கிறாங்க நிறைய பேர் நல்லா நடிக்கிறாங்க ஆனால் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நடிகைகள் இந்த வாணிதியார் அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளலாம் கற்றுக்கொள்ள வேண்டும் இயக்குனர் கே எஸ் பிரகாஷ் ராவ் அவருடைய மகன் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மாபெரும் டைரக்டர் கே ராகவேந்தர் ராவ் அருமையான படங்களை எல்லாம் கொடுத்தார் அற்புதமான காதல் கதைகளை கொடுத்தார் என் டி ராமராவுக்கு பெரிய பெரிய ஹிட்டுகளை கொடுத்தார் அவருடைய தந்தையார் அந்த காலத்திலேயே இந்த காட்சிகளை என்ன அழகாக படம் பிடித்திருக்கிறார் என்ன அழகாக இயக்கி இருக்கிறார் ஆகவே ஆக வேண்டிய இளைஞர்கள் இந்த படத்தை பார்த்து அந்த தொழிலையும் கற்றுக்கொள்ளலாம் ஒப்பனை இந்த படத்தை பார்த்து கற்றுக்கொள்ளலாம் ஆர்ட் டைரக்ஷன் யாரோ ஒருத்தர் கேட்டாங்களா இது செட்டா அல்லது வீடா இந்த மேடையில் இருக்கிற ஒருத்தர் கேட்டாரா சவுந்தர் நல்லா யோசனை பண்ணி பாருங்க அந்த மாதிரி செட்டு போட முடியுமா ஆர்ட் டைரக்டரா வர வேண்டியவங்க அதை பார்த்து கற்றுக்கலாம் இதுபோல் கலை உலகத்தில் இருக்கின்ற அத்தனை தொழில்களையும் இந்த படத்தை பார்த்து கற்றுக்கொள்ளலாம் தான் நான் சொல்கிறேன் இது படமல்ல ஒரு பல்கலை கழகம் மற்றவர்களை பற்றி எல்லாம் சொல்லியாச்சு எல்லாம் முடிஞ்சுரு இப்போ நான் ஒரு ஆளை பற்றி மட்டும் சொல்லணும் இந்த புத்தகத்தை இந்த கௌசல்யா தேவி எழுதின புத்தகத்தை தலைக்கு கீழே வச்சு படுத்துக்கிட்டு இருந்தாரே அந்த ராமாநாயுடு அவர்கள் பாம்பேக்காரங்களவரை மூவி மோகல் அழைப்பார்கள் அப்படி ஒரு சக்கரவர்த்தி படம் தயாரிக்கணும்னா இப்படித்தான் தயாரிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சவர் இந்த நாவலை வச்சுக்கிட்டு அலைகிறார் அப்போ நாகிரெட்டியாற்ற இவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படத்தை பற்றி சொன்னால் அவரை பத்தி நீங்க புரிஞ்சிக்குவீங்க இந்த என் டி ராமராவ் சாரி என் டி ராமராவ் சரை வச்சு நாயிரத்தில் எடுத்த படம் என்ன தெரியுமா ராமுடு பீமுடு இல்லை ராமுடு பீமுடு தான் ஒரிஜினல் அப்ப அந்த படம் பெரிய வெற்றியாகுதாங்க தாங்க இப்ப நாகி ரெட்டியார் கூப்பிட்டு கேட்குறாரு அந்த படத்தை எங்கிட்ட கொடு நான் தமிழில் எடுத்துக்கிறேன் உனக்கு தான் வேறொரு படம் செய்யறதுக்கு வாய்ப்பு தர்றேன்னு கேட்குறாரு நல்லா புரிஞ்சுக்கோங்க என்ஜிஆர் நடிச்சு பெரிய ஹிட்டான படம் ராமடு பீமுடு எம்ஜிஆர் அதை நடிக்க விரும்புகிறார் அதை நாகிரெட்டியார் வாங்குறார் இதே ராமநாயுடு இடமிருந்து அந்த ப்ரொடியூசர் நினைச்சு பாருங்க ராமானுடு சார் அதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் கொடுத்தார் எதுக்காக தெரியுமா நாகிரெட்டியார் அடுத்த படம் நாம இணைஞ்சு பண்ணலாம்னு சொல்றாரு இந்த நாவலை படிச்சுட்டு இதனாலே அந்த எங்க வீட்டு பிள்ளை கரையை அவருக்கு கொடுத்துட்டாரு ஏ வி எம் செட்டியார் கூட இடையில கேட்டாரு ஆனா அவர் நாகிரெட்டியாருக்கு கொடுத்தாரு அதுதான் எம்ஜிஆருடைய கரியர்ல ஒன் ஆஃப் பெஸ்ட் பிக்சர்ஸ் எங்க வீட்டு பிள்ளை அது பின்னால் திலீப் குமார் நடிச்சு ராம வாரம் ஓடிச்சு அப்பதான் இவர் வந்து இந்த நாவலை கொடுத்து நாகரெட்டியாரோட சேர்ந்தார் நாகரெட்டியாரோட சேராமிருந்திருந்தால் இவ்வளவு இவ்வளவு அருமையான தெட்டுகளை போட அவரால் முடிந்திருக்குமா என்பது நிச்சயமாக சொல்ல முடியாது ஸோ நாகரெட்டியார் அவரும் சேர்ந்து விஜயா சுரேஷ் புரொடக்ஷன்ஸ்ல இந்த படத்தை எடுக்கிறாங்க நாப்பத்தஞ்சு வருஷம் ஓடி போச்சு இங்க ஒருத்தர் இருக்கார் அவர் எங்கிட்ட வந்து சொன்னாரு சார் இந்த வசந்த மாளிகை படத்தை நீங்க வாங்குங்கன்னு எதுக்கு என் நான் வாங்கணும் நான் தான் ராஜபட்ட ரங்கத்தில் எடுத்திருக்கேன் இது எழுபத்தி ரெண்டுல ரிலீஸ் என்னோட படம் எழுபத்தி மூணுல ரிலீஸ் ராஜபாட்டு ரங்கத்தோட அப்ப ராஜபாட் ரங்கத்துறைய வச்சிருக்கிற நான் வசந்த மாளிகையே வாங்கணும் அந்த இந்த மேடையில் இருக்கிறவர் சொன்னாரு சார் இதை வந்து எல்லாம் பண்ணி ரீகலர் பண்ணி ரெஸ்டாரேஷன் பண்ணி ஃபைவ் பாயிண்ட் ஒன் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணி ரிலீஸ் பண்ணிங்கன்னா இந்த படம் பெரிய வெற்றி படம் ஆகும்னு சொன்னார் ஆனால் அந்த படத்தை வாங்கியதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணவர் சரியான ஆள் இல்லை ஆனால் அந்த படம் சரியாக ஓடலை நான் இவர் சொன்னார்ன்னு கேட்டுட்டு நம்பிக்கிட்டு போய் வாங்கினேன் வாங்கிட்டு வந்து இவரை வச்சே எல்லா சரியில் பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி அதெல்லாம் செய்து முடிச்சாச்சு பார்த்தா நல்லாயிருக்கு இப்ப ஒருத்தர் வர்றாரு எங்கிட்ட என்ன கேட்டா தெரியுமா வாழ்க்கையில எனக்கு ஒரே ஒரு லட்சியம் உண்டு அவர் சொன்னது ஒரு சிவாஜி சார் படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு போதும் அவர் சிவாஜியோட பரம ரசிகன் வெறி பிடித்த ரசிகர் சரி என்ன எவ்வளவு கொடுப்பீங்க இருக்கிற அவரை நான் எங்களுக்கு அடையாளம் காட்டுறேன் இப்ப அவர் நான் செலவு பண்ணதை விட கொஞ்சம் பணம் அதிகமாக தரேன்னு சொன்னார் ஆனால் அவருடைய முகத்தை பார்த்தா அவருடைய வெறியை பார்த்தா அந்த ஒரு படம் தனக்கு கிடைச்சா என்னமோ அது வாழ்க்கையில் சாதனை நினைச்சார் எனக்கு எப்பவுமே பேராசை கிடையாது ஆனால அந்த படத்தை அவர் கேட்ட விலைக்கே நான் கொடுத்துட்டேன் அதை வாங்கினவர் சித்திராலட்சுமன் இங்கே இருக்கார் அவருக்கு தெரியும் நிறைய பப்ளிசிட்டி பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணார் அது நூறு நாள் மீண்டும் ஓடியது கரெக்டாக அந்த படம் அப்படி ஓடிய பின்னால் அந்த படம் அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு அவருக்கு கொடுத்து இந்த நேரத்தில் ஒருத்தர் வர்றார் என் நண்பர் தான் கூட்டிட்டு வர்றாரு அவர் வர்றார் அவரை பார்த்த உடனே எழுந்து நின்றுட்டேன் நான் என்ன சேம்பரில் பார்த்தாலே எழுந்து நிற்பேன் அதனால இவர் வந்த உடனே எங்கள் ஆஃபீஸில் நான் எழுந்து நின்றுட்டேன் அவரை உட்கார வச்சுட்டு நான் உட்கார்ந்தேன் என்னன்னு கேட்டேன் எனக்கு இந்த வசந்த மாளிகை வேணும் ஒன்றும் புரியல ஆனா வசந்த மாளிகை ரைட் தான் இருக்கு நான் தான் இப்போ அதை வச்சிருக்கேன் உரிமையாளர் அப்ப யோசனை பண்ணேன் இந்த வயசுல இவ்வளோ மரியாதையானவர் இவ்வளோ இதுவானவர் ஏ ஆஃபீஸுக்கு வந்து கேட்கறாரு நாகராஜை விட இவருக்கு கொடுக்கலாம் போல தோணுச்சு அடுத்த அடுத்த இஷ்யூ அப்படியே எனக்கு தோணிச்சு அதனால அவருக்கு நான் கொடுத்தேன் அதனால தான் இந்த மேடையில் நீங்க எல்லாம் இருக்கீங்க நான் இருக்கேன் அது வந்து மிஸ்டர் தம்பித்துற சார் எங்கிட்ட இந்த படத்தை வாங்குங்கன்னு சொன்னது யார் தெரியுமா இந்த எழுதலைங்க இந்த அவர் தான் ராமு உண்மையா இப்ப நீங்க பாத்தீங்களே பழைய வசந்த மாளிகை சித்ராலட்சுமனுக்கும் எனக்கும் தெரியும் எப்படின்னு தேர்ட்டி இப்ப இது நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா கைதட்டுங்க எல்லாரும் தயவு செய்து இந்த கைதட்டு இந்த படத்துக்கு நான் சொந்த காரணம் ஆனதுக்கு காரணம் தம்பிதுரை அவர்கள் நாளைக்கு இந்த படத்தை வச்சு நல்லா ஓட்டி நல்லா சம்பாதிக்க போறதுக்கும் அடித்தளம் அந்த அத்திவாரம் அவர்தான் இதெல்லாத்தையும் நம்ம சொல்லணும் அடுத்ததா அந்த மூவி மோகல் அவருக்கு ஒரு குணம் இருக்கு கதையை கேட்பாரு கதையை கேட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் அவ்வளோதான் இப்படி தட்டிக்கிட்டு இருப்பாரு அந்த அஞ்சு நிமிஷம் முடிஞ்சோன்னே நீ சொன்ன கதையை நான் சொல்லட்டுமான்னு சொல்லுங்க அச்சு பழைக்காம ஒரு வார்த்தை கூட தவறாம ஒரு சீன் கூட தவறாம அப்படியே சொல்லிட்டு வருவார் எனக்கே ஆச்சரியமா இருக்கும் ஆனா இந்த கதையை நான் நான் சொன்னேன்னு அந்த அளவுக்கு ஆச்சரியமா இருக்கும் எதுக்காக இத சொல்றேன் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க ப்ரொடியூசருங்கிறவன் எப்படி இருக்கணும்னா இவர் செட்டியாரை பார்த்து கத்துக்கிட்டாரு ஏவிஎம் செட்டியாரை பார்த்து இவரை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன் பல பேர் கற்றுக்கிட்டாங்க எதுக்காக சொல்றேன்னா அந்த நாயுடு சார் அந்த கதையை கேட்ட உடனே இதுக்கு யார் யார் பொருத்தம் யார் யாரை புக் பண்ணணும் எவ்வளோ பணம் செலவாகும் அந்த பணத்தை இது எனக்கு லாபம்னு நினைக்காம இது எனக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை எடுத்து தனியாக வச்சிருவார் சத்தியமா அவர் இதை செய்யறாரு நாற்பத்தோரு படம் பண்ணினதுனால அவரோட பல காலம் டிராவல் பண்ணதுனால சொல்றேன் ஒண்ணு ரெண்டாவது கதை செலக்ட் பண்ணவர் அஞ்சு நிமிஷத்துல அப்படி தட்டிட்டு சொல்றாரு இது மட்டும் இல்ல எடிட்டிங்ல வந்து உட்காந்தா இது சரியா இல்லை இதை மாத்தலாம் அதை மாத்தலாம் இதை மாத்தலாம்னு சொல்லுவார் இதுல ஒரு தகராறு நடந்து போச்சு எங்களுக்கு தனிக்காட்டு ராஜா நான் எடுத்துட்டு வந்து எடிட் பண்ணிட்டு இருக்கேன் நான் எடிட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டேன் இவர் திரும்பி வந்து எடிட்டரை கூப்பிட்டு மாத்தாண்டு அவர் தான் எடிட்டர் தெலுங்கு அவர் உட்காந்து எடிட் பண்ணுறத நான் எடிட் பண்ணதை தலைகளை மாற்றி வேற வேற விதமாக எடிட் பண்ணி வச்சுட்டு அவர் போயிட்டார் நான் அடுத்த நாள் காலையில் வர்றேன் வந்து எடிட்டரை போடுங்க நான் அந்த ரீல் இன்னொரு தடவை பார்க்கணும் எல்லாம் தலைக்குகளாக இருக்கு எனக்கு கோவம் வந்துடுச்சு இது யார் மாற்றுறது என்னை கேட்காமையே மாற்றுனீங்க அப்படின்னு நாங்கள் மாத்தல்ல அவ யார் மாற்றினது நேற்று சாயந்திர நாயுடு வந்தார் அவர் தான் மாற்றினார் அப்படியா சரி வெளியே வந்தவன் தான் கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டேன் அடுத்த நாள் நான் அவர்கிட்ட போகலை அவர் தேடி என்ன ஆள் அனுப்பி கூப்பிட்டாரு போகலை திரும்பி அவர் வந்தார் ஏ இறங்கி வா அப்படின்னார் நான் வீட்டிலேருந்து இறங்கி வந்தேன் யார் வா என்ன இப்போ நான் வந்து மாற்றினதும் பிடிக்கல அவ்வளோதானே ஆமாம் ஓகே இனிமேல் நான் எடிட்டிங் வர வரமாட்டேன் நீயே எடிட் பண்ணிக்கோ முழுசா தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர் அதுக்காக தான் இதை சொல்றேன் எடிட்டிங் தெரியும் கதை தெரியும் எவ்வளவு செலவாகுமோ அதை தூக்கி வைக்க தெரியும் விட ஒரு உருவாக்க தெரியும் நான் பதினேழு வயசுலயோ பதினெட்டு வயசுலயோ ஏவிஎம் உள்ள நுழைஞ்சு அந்த ஃபுளோரை எல்லாம் சுற்றி நின்று தானியும் ஒரு தனி மனுஷனால இதை செய்ய முடியுமா ஏவிஎம் அதை விட பெருசாக ஹைதராபாத்தில் இன்னைக்கு ரெண்டு ஸ்டூடியோ கட்டி வச்சிருக்காரு அது ராமாநாயுடு சாரோட ஸ்டூடியோ ஒரு ஸ்டூடியோவை கட்ட தெரியும் கதையை செலக்ட் பண்ண தெரியும் எடிட் பண்ண தெரியும் இதுக்கு யார் யார் சூட்டபிளான நடிகர்கள் என்று சொல்லத் தெரியும் இதுக்கு என்ன இசை வேண்டும் என்பது தெரியும் பாடல் வரிகளை ஓகே பண்ண தெரியும் வசனங்களை ஓகே பண்ண தெரியும் இதெல்லாத்துக்கும் மேலே எப்படி ரிலீஸ் பண்ணணும் எவ்வளவு பப்ளிசிட்டி பண்ணணும் நல்லா யோசிச்சு பாருங்க உங்களை பல பேருக்கு தெரியாது சித்ரா லட்சுமணுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் முதல் முதல் வசந்த மாளிகைக்கு எல்லா பெட்ரோல் பங்க்லையும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பெட்ரோல் பங்க்லையும் ரெண்டு ரெண்டு வசந்த மாளிகை பேனர் வைக்கப்பட்டது பப்ளிசிட்டி எப்படி பண்ணணும் கிராண்டா பண்ணுவார் ஆக எல்லா தொழிலையும் தெரிந்து அதற்கேற்ற தொழிலாளர்களை வைத்து படத்தை எடுப்பவன் தான் உண்மையான முதலாளி உண்மையான புரொடியூசர் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் எடுத்த படம் தான் இது ஆகவே புரொடக்ஷனை எப்படி செய்ய வேண்டும் என்று இன்று தெரியாத ப்ரொடியூசர் நிறைய பேர் இருக்கிறார்கள் கார்ப்பரேட் கம்பெனிஸ் என்று வர்றாங்க காசு இருக்கலாம் ஆனால் இது காசுக்காக ஓடுகிற தொழில் மட்டுமல்ல திரையுலகம் என்பது பேஷன் இருக்கணும் அந்த டைரக்டர் சொன்னாரே ஒவ்வொரு வரியும் படத்தை அவரே சொல்லிட்டு வர்றாரு எப்ப பார்த்துருப்பார் அவரு அவர் சொல்லிட்டு வர்றார் மனோஜ்குமார் சிவாஜி தரோட குணத்தை பத்தி சொல்றாரு அவ்வளவு பெரிய நடிகர் என்ன சொல்றாரு இருபத்தாறு வயது பையன்கிட்ட நீ தான் டைரக்டர் உனக்கு தான் தெரியணும் நீ சொல்லு நான் வர்றேன் அப்படிங்கிறார் இவங்க எல்லாருடையும் டிராவல் பண்ண பாக்கியசாலியானவன் நான் ஆகவே சொல்லுகிறேன் இந்த படம் இந்த தடவையும் வெற்றி அடையும் இதை வாங்கிய தம்பித்துறை அவர்கள் நிறைய சம்பாதிப்பார்கள் மீண்டும் அவர் என்னிடம் இந்த படத்தை மீண்டும் ஒரு பீரியட் கொடுங்கன்னு கேட்கிற நிலைமை நிச்சயமாக வரும் அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் நன்றி வணக்கம்